إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله أن أكون من الجاهلين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தாலாவின் நல் அடியார்களே, என் அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, புகழும் புகழ்ச்சியும் நம்மையெல்லாம் படைத்து பரிபாலித்து ஒவ்வொரு வினாடியும் நம்மையெல்லாம் அருள்கூர்ந்து காத்து கொண்டிருக்கின்ற அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே எல்லா புகழும். இந்த நேரத்திலே அவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத கருணையும் கிருபையும் நம்முடைய உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய குடும்பத்தார், அவர்களுடைய தோழர்கள், சத்திய சஹாபிய பெண்மணிகள், இன்னும் அவர்களுடைய நல்ல காரியங்களிலே பின்தொடர்ந்து வாழ்ந்து சென்ற தாபியன்கள் மற்றும் தபோ தாபியன்கள் மீதும், இன்னும் இந்த உலகிலே அல்லாஹுவிற்காகவே நம்பிக்கை கொண்டு நல் அறங்கள் செய்து கொண்டிருக்கின்ற முஸ்லிம்களாகிய ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும், குறிப்பாக இஸ்லாத்தினை அதனுடைய தூய்மையான வடிவினிலே அறிந்து அதனுடைய அடிப்படையிலே இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு அதன் மூலம் நாளை மறுமையிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய சன்னிதானத்திலே நாம் அனைவரும் போய் நிற்கும் பொழுது அவனுடைய அன்பிற்கினிய அடியார்களாக ஆக வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்தோடு உயர்ந்த நோக்கத்தோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அடிப்படையிலே ஜும்மா என்னும் வணக்கத்தை நிறைவேற்ற வந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் நம்மையெல்லாம் படைத்த ரஹ்மானுடைய கருணையும் கிருபையும் இந்த நேரத்திலே நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக, இறைவனின் பார்வையில் இறையச்சவாதி யார்? இன்றைய சிந்தனை இறைவனுடைய பார்வையில இறையச்சவாதி யார் என்பதுதான் இன்றைய தலைப்பு. கண்ணியத்திற்குரியவர்களே, ஏன் இந்த தலைப்பை நாம் எடுத்திருக்கின்றோம் என்று சொன்னால், வமா யுமினு அக்ஸருஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகூன் என்று வல்ல ரஹ்மான் தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றான். என்ன சொல்றான்? அநேகமான மக்கள் எனக்கு இணை வைத்த நிலையில்தான் என்னை நம்புகின்றார்கள். அல்லாஹ்வை நம்ம எப்படி நம்புறோமா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அநேகமான மக்கள் வந்து, அநேகமான மக்கள் கொஞ்சம் பேர் இறைவனை கரெக்டா துதிக்கிறாங்க, அநேகமான பெரும்பாலும் அப்படின்னு நல்லா சொல்றான். பெரும்பாலான முஸ்லிம்கள் நம்பிக்கை கொண்டவர்கள் எனக்கு இணை வைத்த நிலையில் தான் என்னை நம்புகிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். என்ன இணை வைக்கிறோம்? கோயில்ல போய் கையெடுத்து கும்பிடுறோமா? இல்ல மாதா கோயில்ல போய் சர்ச்சில் போய் எதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? என்ன இணை வைக்கிறோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டுமா இல்லையா? உண்டா இல்லையா? இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காகும். அல்லாஹ் சொல்றான், உங்களிடத்துல இறையச்சம் யாரிடத்துல இருக்கிறதோ அவர்கள் தான் என்னிடத்திலே கண்ணியத்திற்குரியவர்கள். நாம இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறோம், அல்லாஹ்வை பயந்து வந்து உட்கார்ந்துருக்கிறோம், அல்லாஹ்வை பயந்து 5 நேரம் தொழுகிறோம், இயன்ற வரை குர்ஆன் படிக்கிறோம், இயன்ற வரை தீமைகளிலிருந்து கொஞ்சம் விலகியெல்லாம் இருக்கிறதுக்கு யார் காரணமா இருக்கிறா? அல்லாஹ்வை பயந்து தான். ஆனால் அந்த பயம் என்பது 100க்கு 100 இருக்கிறதா என்பதைத்தான் நம்ம யோசிக்கணும். எப்பவுமே மறுமையே சிந்திச்சுட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கான், எப்பவுமே மறுமையை பத்தியே யோசிச்சுட்டு கூடாதான், கொஞ்சம் துனியாவு பக்கம் வாங்க. மனைவி சொல்லுவாங்க, பிள்ளை சொல்லுவாங்க, அண்டை வீட்டுக்காரர் ஏங்க எப்பவுமே மறுமை சிந்தனை தானே, கொஞ்ச நேரம் கொஞ்சம் உலகத்தை பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் சரின்னு படுற மாதிரி தெரியும். உலகம்னு இவங்க சொல்ற உலகம் எது தெரியுமா? இறைவனுக்கு பிடிக்காத செயல்களை பார்ப்பது, இறைவனுக்கு பிடிக்காத செயல்களை பேசுவது. தப்பு செஞ்சா தானே பாவ மன்னிப்பு கேட்க முடியும், அதுக்காக கொஞ்சம் தப்பு செய்யணும்ல. இப்படி ஒரு லாஜிக் சில பேர், பாவ மன்னிப்பு கேட்கணும்னு ஒரு லாஜிக் இருக்கு, தப்பு செஞ்சா தானே கேட்க முடியும். தப்பு செய்யாதவங்க யாரா இருக்காங்களா? ஆதமனும் மனிதரும் அனைவரும் பாவம் செய்யறவங்க தாங்க. இப்படி எல்லாம் நம்மளை கொண்டு வந்து குழப்பி என்ன செய்யறது? நம்ம அந்த பாவத்திலே இருந்துகிட்டு இறைவனை நம்ம நம்பிக்கிட்டே இருப்போம். பாவம் செய்யணும் தான். பாவம்ங்கிறது என்ன? தெரிஞ்சு செய்யறதா தெரியாம செய்யறதா?
தெரியாம செய்யறதுதான் பாவம். எப்படி தனக்குத்தானே அநீதி இழைத்துக் கொண்டோன்னு ஒருத்தர் நினைச்சிட்டாங்க, உடனே என்ன செய்வாங்கன்னா, நம்ம தப்பு பண்ணிட்டேன், இது வந்து இறைவனுக்கு பிடிக்காத செயலாச்சே அப்படின்னு தாமதமின்றி யார் பாவம் மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய பாவம் மன்னிப்பு. விளங்குதா? ரோட்ல போய்கிட்டே இருக்கிறோம், திடீர்னு ஒரு மேல நம்ம இடிச்சிட்டோம், என்ன சொல்லுவோம்? உடனே பேசாம போயிடுவோமா? என்ன சொல்லுவீங்க? உடனே என்ன செய்வீங்க? சாரிங்க, தப்பு இடிச்சிட்டேன். நம்மளால யாருக்காவது ஒரு இடைஞ்சல் ஆகி போச்சுன்னா உடனே என்னங்க செய்வோம்? சாரிங்க சொல்றோம்ல. தாமதமின்றி பாவம் மன்னிப்பு கேட்கக்கூடிய பழக்கம் மனிதனிடத்துல ஒரு முஸ்லிமுக்கு இருக்கு. படித்த ரகமான இடத்துல இருக்கா? அது ஜும்மாக்குள்ள போய் கேட்டுக்கலாம், தொழுகையில போய் கேட்டுக்கலாம். அப்ப அது வரைக்கும் உயிரோடு இருப்பியா? கேரண்டி இல்லாத பொருள் இந்த உலகத்துல மனிதன் மட்டும்தான். எல்லா பொருளுக்கும் கேரண்டி இருக்குது. கொஞ்சம் கவனிக்கணும் நீங்க. இறைவனை அஞ்சுகின்ற இடத்துல இறைவனுடைய பார்வையில நம்ம இறையச்சவாதினா என்ன? கொஞ்ச நேரம் மனோ இச்சைப்படி வாழ்றது, கொஞ்ச நேரம் இறைவனுடைய விருப்பப்படி வாழ்றது, கொஞ்ச நேரம் மனோ இச்சைப்படி வாழ்றது, கொஞ்ச நேரம் இறைவனுடைய விருப்பப்படி வாழ்றது. இதுதான் இறைவனுடைய பார்வையில் இறையச்சவாதியா? நாம ஒத்துக்குவோமா? முதல்ல நம்ம பிள்ளை நம்ம கிட்ட கொஞ்ச நேரம் நம்ம பேச்சு கேட்கறான், கொஞ்ச நேரம் இன்னொரு பக்கத்து வீட்டுக்காரன் பேச்சு கேட்டு நடக்கிறான். அவன் பிடிக்குமா? நீ யாருக்குடா பிறந்த? எனக்கு தானே பிறந்த. நீ என்ன அவன் பேச்சையும் கேட்கிற, எவன் பேச்சையும் கேட்கிற? நான் தானே உனக்கு அப்பா. 100க்கு 100 உனக்கு என்ன வேணுமோ நான் செய்ய தயாரா இருக்கிறேன். நீ என்னுடைய பேச்சை தானே முழுசும் கேட்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது தப்பு இல்லை. கரெக்டா? அப்பா தன் பிள்ளை தன் பேச்சை முழுவதும் கேட்கணும்னு நினைப்பா. அப்படி தன்னுடைய மனைவியும் சரி முழுவதுமாக என் பேச்சை கேட்க வேண்டும் என்று மனைவியும் நினைப்பாங்க. தப்பு கிடையாது. ஆனா நாம இப்படி நினைக்கிற நாம இறைவனுடைய பார்வையில 100க்கு 100 அவன் பேச்சை கேட்டவளா வாழ்றோமா? இது அநியாயமா இல்லையா? நம்ம மனைவி, நம்ம பிள்ளை, நம் தாய் தந்தை, நமக்கு கட்டுப்பாட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நம்மளிடத்திலிருந்து உதவி பெறக்கூடியவர்களாக இருந்தா அவங்க 100க்கு 100 என் பேச்சு தான் கேட்கணும். இல்லை நம்ம என்னங்க, ஏன் நீங்க என்ன எல்லாத்தையும் கேட்டீங்க, இது மட்டும் ஏன் கேட்கல, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்போம்ல. அப்ப 100க்கு 100% நமக்கு கீழே இருக்கக்கூடியவங்க நம்முடைய பேச்சை கேட்கணும்னு நம்ம நினைக்கிறோம், தப்பு கிடையாது. ஆனா நாம அவங்களை படைத்ததிலேயோ அவர்களை உருவாக்கியதிலேயோ அவர்கள் நம் எதையாவது நமக்கு பங்கு இருக்கா? நம்ம பேச்சை கேட்கணும்னு நினைக்கிறோம்ல. இப்ப நம்ம மனைவி இருக்காங்க, நம்ம மனைவி நம்ம கல்யாணம் முன்னாடி அந்த மனைவி எப்படி இருக்காங்களா தேவையில்லை. அதே மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த ஆண் மகன் எப்படி இருந்தாலும் தேவையில்லை, அவங்க தெரியாது. கல்யாணம் செய்து விட்டு ஒப்பந்தமாய் சேர்ந்துட்டா ரெண்டு பேரும் என்ன நினைப்பாங்க? நான் என்ன நினைப்பேன் என் மனைவிய, இது முன்னாடி எப்படியோ எனக்கு தெரியாது, இப்போ என்னை கல்யாணம் பண்ணிட்டு நீ வந்துட்டம்மா, எந்த சிந்தனையா இருந்தாலும் என்னை தான் நீ நினைச்சிட்டு இருக்கணும், சரியா? என்னிடத்துல தான் எந்த உதவியும் கேட்கணும் அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை. அதுதான் யதார்த்தம். அப்படிதான் கணவர் நினைப்பார் இல்லைங்களா? அதே மாதிரி மனைவி என்ன நினைப்பாங்க? என் வீட்டுக்காரி கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க எப்படி வேணா சுத்திட்டு போட்டோம், என்ன மாதிரி எப்படி வேணா இருந்துட்டோம், இப்ப என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாரு, 100க்கு 100 என் வீட்டுக்காரர் யாரைத்தான் அன்பு என்ன யாரைத்தான் அதிகமா நேசிக்கணும்னு மனைவி நினைப்பாங்க?
அது தப்பு இல்லை, எழுதி வைக்காத ஒரு ஒப்பந்தம். அந்த மனைவியும் என்ன நினைக்கினா, 100க்கு 100 என் கணவர் என் மீது மட்டும்தான் நம்பிக்கை வைக்க வேண்டும், என் மீது மட்டும்தான் ஆசை வைக்கணும், என்னதான் அவங்க என்னதான் கொஞ்சம் எல்லாமே என்னதான் என்னதான். அதே மாதிரி கணவனும் அப்படித்தான், கரெக்டுங்களா? கணவன் என்ன நினைப்பாரு, என் மனைவி கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் எனக்கு தெரியாது, கல்யாணம் பண்ணிட்டு வந்தாச்சா 100க்கு 100 எந்த தேவையா இருந்தாலும் என் மனைவி என்னிடத்தில் தான் கேட்கணும்னு நம்ம நினைக்கிறோம். தப்பு கிடையாது, கரெக்டுங்களா? அந்த மனைவியை நாம் படைத்ததிலேயோ அவளுக்கு அறிவு கொடுத்ததிலேயோ அவளை ஆளாக்கி விட்டதுலையோ ஏதாவது ஒரு பங்கு இந்த ஆண்மகனுக்கு இருக்கா? இல்ல. அவங்களும் உழைக்கிறாங்க, நீ சோறு போட சும்மா போட போறது இல்ல. கணவன் மனைவியாக சேர்ந்து விட்டு நாளுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு இரண்டு பணிகளாக பிரித்து என்ன செய்றீங்க, நான் போய் உழைக்கிறேன், நீ வீட்டு வேலையை பார்த்துக்குமா. ரெண்டு பேரும் வேலை செய்வாங்க, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருந்துக்குவாங்க, அவ்வளவுதான். அவர்கள் கடுமையான ஒரு உடன்படிக்கை உங்களிடத்துல அவங்க ஏற்படுத்திக்கிறாங்க இல்லையா? அப்படித்தான் நல்லா சொல்றான் கணவன் மனைவின்னு சொல்லும் பொழுது. அப்ப மனைவி என்பவன் முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைக்கணும், கணவன் என்பவன் முழுவதும் மனைவி மீது நம்பிக்கை வைக்க, அதாவது எல்லா விதத்திலும் நம்பிக்கையா நடந்துக்கணுங்கிறது நினைக்கிறதுல தவறு இல்லை. அவங்கள படிச்சதுலயோ அவங்களை உருவாக்கியதுலயோ அதுல எந்த பங்கும் பெண்ணுக்கும் இல்லை ஆணுக்கும் இல்லை. கரெக்டா? இப்படி இருக்கிற நாமே 100க்கு 100 மரியாதையை, 100க்கு 100 பாசத்தை, 100க்கு 100 எனக்கு கட்டுப்படுவதில் எனக்கு என் மட்டும்தான் என் மனைவி இருக்க வேண்டும், எனக்கு மட்டும்தான் என் கணவன் இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற நாம் இறைவனிடத்துல மட்டும் எப்படி நடந்துக்கிறோம்? இறைவனிடத்துல மட்டும் எப்படி நடந்துக்கிறோம்? மனோ இச்சையை கடவுளாக்கியவன் எப்படி ஒரு இறைவனுடைய அடியானாக இருக்க முடியும்? மனோ இச்சையின்படி நடக்கிறவன் எப்படி ஒரு ஏகத்துவவாதியாக இருக்க முடியும்? மனோ இச்சையின் அடிப்படையில் எப்படி இருக்கக்கூடியவன் இறைவனுடைய பார்வையிலே இறையச்சவாதியாக இருக்க முடியும்? மனைவியோட நான் குடும்பம் நடத்துகிறேன், இறை தூதர் காட்டி தந்த அடிப்படையில் வாழ்கிறேன். வணக்கம். இறைவன் கூறிய பிரகாரம் இறை தூதர் காட்டி தந்த அடிப்படையில் என் மனைவி இடத்துல குடும்பம் நடத்துறேன். வணக்கம். அதே போன்று என் பிள்ளை இடத்துல இறைவன் கூறிய பிரகாரம் இறை தூதர் காட்டி தந்த அடிப்படையில என் பிள்ளை இடத்துல நான் ஒரு சிறந்த தகப்பனாக அவனிடத்துல வாழ்றேன். நல்லா கவனிக்கணும். இறைவனுடைய பார்வையில 24 மணி நேரமும் ரொம்ப பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் 24 மணி நேரமும் இறைவனை நினைச்சுக்கிட்டு இருக்க முடியாதுங்க. யாரு சொன்னா அப்படியா? அப்படி ஒண்ணு இருக்குதா? இறைவனுடைய பார்வையில இறையச்சவாதினா என்னன்னா, என்னுடைய வியாபாரத்துல, என்னுடைய பிள்ளை இடத்துல, என்னுடைய மனைவி இடத்துல, என்னுடைய தாய் தந்தை இடத்துல, என்னுடைய அண்டை வீட்டார் இடத்துல எல்லாம் இறைவன் கூறிய பிரகாரம் இறை தூதர் இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ அந்த வாழ்க்கையை நான் வாழ்கிறேன். விளங்குதா? அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இறைவனுடைய பார்வையில முழுவதுமாக நான் இறையச்சவாதியாக இருக்கிறேன்.
விளங்குதா உங்களுக்கு? மனைவியோட நான் சந்தோஷமா இருக்கிறேன், மனைவிக்கு வேண்டியப்பட்ட உதவிகள் செய்து கொண்டிருக்கிறேன், மார்க்கத்துக்கு உட்பட்ட விஷயங்களுக்கு என் மனைவிக்கு நான் உதவி செய்கிறேன், என் பிள்ளைக்கு நான் உதவி செய்கிறேன், என் தாய் தந்தைக்கு நான் உதவி செய்கிறேன், வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். யார் காட்டிய தந்த அடிப்படையில? மனோஜ் இச்சை காட்டி தந்த அடிப்படையிலையா? இறை தூதர் காட்டி தந்த அடிப்படையிலையா? இங்கதான் நம்ம கொஞ்சம் கிளாரிபிகேஷன் பண்ணிக்கணும். வாழ்க்கை வாழணும், சொகுசா தூங்கணும், நல்லா உழைக்கணும், விளங்குதா? மனைவி மக்களோட இருக்கணும், அண்டை வீட்டாரோட நல்லா பழகணும். வண்ணாசி அஜ்மைன், உலகத்தில் இருக்கிற அனைத்து மனிதத்திலையும் நான் நன்றாக பழக வேண்டும். எப்படி பழகணும்? அத்தீனு நசிகா, இறை தூதர் சொல்லியிருக்காங்க. இஸ்லாம் என்பதே என்னதான்? பிறர் நலம் நாடுவதுதான். விளங்குதா? பிறர் நலம் நாடுவதுன்னா என்ன? என் பிள்ளைக்கும் என் பிள்ளையும் பிறர் தானே. நாளைக்கு என் மறுமையில என் மகன் என் பிள்ளையா? என் மனைவி என் மனைவியா மறுமையில? என் தாய் தந்தை நாளை எனக்கு மறுமையில தாய் தந்தையா? விளங்குதா உங்களுக்கு? அந்நாளில் இவங்களை எல்லாம் விட்டுட்டு மனிதன் விரண்டு ஓடுவானா? நான் விரண்டு ஓடுவானா? வ கவுலுக்கு ஹக்குன், அல்லாஹ்வுடைய வார்த்தை உண்மை. யௌம யஃபிருல் மின் அஹி வ உம்மிஹி வ அபீஹி வ சுவாஹிபத்திஹி வ பனி. அந்த இந்த பிள்ளைக்கு இந்த ஜும்மாவுக்கு பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களுக்கு ஜும்மா பதிவேட்டுல வருகை பதிவேட்டுல பதிவு செய்யப்படுதுன்னு இறை தூதர் சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்காங்களே. அது இன்னைக்கு தான் கேட்கிறோமா? காலங்காலமா கேட்டுட்டு தான் இருக்கிறோம். அப்ப கூட வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அது அவங்களுக்கு அந்த அதிசயம் தெரியாதா? அப்படி இருந்து கூட ஏன் அப்படி வர்றாங்க? இந்த உலகத்துக்காக தான், அந்த மனைவிக்காக, அந்த பிள்ளை வேட்டை வர காரணமே அதுதானுங்க. இன்னும் வர்ற நேரத்துல தாங்க, கடையை சாத்துற நேரத்துல தாங்க ஒரு கஸ்டமர் வந்து காலையிலிருந்து வியாபாரமே இல்லாம உட்காந்துருக்குங்க. அப்பதாங்க வந்து 1 லட்சம் ரூபாய் வியாபாரங்க, விட்டா போயிருங்க. 1 லட்சம் வியாபாரம் எப்படி சோதிக்கிறான் அல்ல. வழங்குதா உங்களுக்கு? அந்த நேரத்துல தாங்க வர விட்டுட்டு வாடா நான் உனக்கு தர்றேன்னு அல்லாஹ் சொல்றான். எப்படி? வெள்ளிக்கிழமை அன்று என்னை நினைவு கூறுவதற்காக அழைக்கப்பட்டு விட்டால் வியாபாரத்தை தூக்கி போட்டுட்டு வந்துட்டே இருக்கு. யார் சொல்றா? நான் சொல்றேனா? வல்ல ரகுமான் சொல்றான். அப்ப நான் என்ன பண்ண, 1 லட்சமா 2 லட்சம் வியாபாரம் வந்தாலும் சரி, நான் அது தொழிலுக்காக என்ன அழைச்சிட்டாங்க, நான் போய் முதல்ல உட்காருமே, இமாம் மெம்பர் படி மேல ஏறுறதுக்கு முன்னாடி நான் போய் உட்கார்வேன், ஓடி வர்றமே. இதுதான் இறையச்ச, இறைவனுடைய பார்வையில் இறையச்சவாதிகள். அப்ப அந்த போற நேரத்தில் கஸ்டமர் வந்து வந்துட்டு போகுது. அல்லாஹ் அப்படிதான் சோதிச்சா. சனிக்கிழமைக்காரர்களே அல்லாஹ் எப்படி சோதிச்சான் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யூதர்களை மீன் பிடிச்சு தொழில் செய்து கொண்டிருந்தவங்களை சனிக்கிழமை மட்டும் என்ன பண்ணாதீங்க, பிசினஸுக்கு போகாதீங்க, தொழில் செய்யாதீங்க அப்படின்னு அல்லாஹ் கட்டளையிட்டான். அல்லாஹ் அவரை சோதிக்கிறதுக்கு என்ன செஞ்சான்? மற்ற நாள்ல கடல்ல போய் ரொம்ப தூரம் போய் பிடிக்கிற மீனெல்லாம் அன்னைக்குன்னு பார்த்து என்ன செய்யுது? சனிக்கிழமை கரையோரமாவே வந்து துள்ளி குதிக்குது. எப்படி இருக்கும்?
என்னடா அது சோதனையா இருக்குதே அப்படின்னு ராத்திரியே போய் வலையை போட்டு வந்து உட்காந்துக்கிறது. அன்னைக்கு சனிக்கிழமை எல்லாம் பிடிக்கிறது இல்ல, ஞாயிற்றுக்கிழமை போய் இழுத்துட்டு வந்துடுறது. அல்லாவுக்கு மார்க்கத்தை சொல்லி கொடுக்குறாங்களா? சனிக்கிழமை தானே செய்யக்கூடாது, வெள்ளிக்கிழமை நைட்டு போய் நாங்க என்ன செஞ்சு வந்துருவோம், வலையை போட்டு. அது மார்க்கத்தை பாருங்க, அல்லாவுக்கே எப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க இவங்க. வெள்ளிக்கிழமை நைட்ல போய் வலையை போட்டு வந்துடுறது, வழங்குதா? ஞாயிற்றுக்கிழமை காலையில போய் இழுத்துட்டு வந்துடுறது. சனிக்கிழமை உங்க பிடிக்கல இல்ல, சனிக்கிழமை பிடிக்கலையா, வலைய போட்டாலே நீ பிடிக்கிற மாதிரி தானே. இப்படி எல்லாம் என்ன செஞ்சாங்க, அல்லாவிற்கு மனோ இச்சையின் அடிப்படையில தான் கட்டுப்பட்டாங்க. குரங்குகளாக அல்லாஹ் மாத்தினா, விளங்குதா? அப்ப அல்லாஹ்வுடைய பார்வையில இறையச்சவாதியாக ஆகணும்னு நினைத்தால் மட்டும் போதுமா? இப்படி இறை தூதர் காட்டி தந்த அடிப்படையில முழுவதும் இறைவனுக்கு முழுவதும் கட்டுப்பட்டக்கூடியவர்களாக, அப்படி வாழும் கலையை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் தான் இறைவனுடைய பார்வையில இறையச்சவாதிகள். இந்த உலக மனிதர்கள், பெரும்பாலான மனிதர்களுடைய நிலை எப்படி இருக்கு தெரியுமா? மனிதனுடைய பார்வையில இறையச்சவாதிகளாக காட்டும் கலையைத்தான் கற்றுக்கொண்டார்கள். எங்க அம்மா அப்பா சொல்லுவாங்க, உங்க அம்மா அப்பா சொல்லுவாங்க, நீங்க எதை சேட்டை பண்ணீங்கன்னு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏன்டா இப்படி சேட்டை பண்ற, முடி நல்லா வெட்டு, ஒழுங்கா சட்டையை போடு, ஒழுங்கா பேச கத்துக்கோ, நாலு பேர் பார்த்தா நம்மள என்னடா நினைப்பாங்க? இந்த நாலு பேருக்கு, இந்த நாலு பேரு, அந்த யார் அந்த நாலு பேரு, யார் அந்த நாலு பேரு? இந்த நாலு பேர் எப்படி தெரியுமா? இந்த நாலு பேர் யாருன்னே தெரியாது. நல்லா வாழ்ந்தாலும் திட்டுவான், நாசமா போனாலும் திட்டுவான், தூக்கு போட்டு தொங்குனாலும் திட்டுவான், எப்படி இருந்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பான். இந்த நாலு பேருக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கணுமா? இந்த நான்கு பேருக்காக வாழும் கலையை கற்றுக்கொண்டதுனால அந்த நான்கு பேரை படைத்தான் பாருங்க ரஹ்மான், அவனுடைய பார்வையில இறைச்சவாதிகளாக வாழும் கலையை கற்றுக்கொண்டவர்களாக பெரும்பாலான மக்கள் இல்லை. இந்த நாலு பேருக்காக நான் இஸ்லாமியனா வாழ்றதுனால எனக்கு எதனாவது பிரயோஜனம் இருக்குதா? ஒரு அரிசிக்கு பிரயோஜனம் உண்டா? ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்குதா? ஆனா மனிதன் நாலு பேர் என்ன நினைப்பாங்க, நாலு பேர் என்ன நினைப்பாங்க, நாலு பேர் என்ன நினைத்த என்ன இருக்கு, நான்கு பேரை படைத்தானே வல்ல ரகுமான் என்ன நினைப்பான் என்று வாழும் கலையை கற்றோமா? அந்த கலையை கற்றுக்கொண்டவர்களாக யார் வாழ்கின்றார்களோ அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய பார்வையில இறையச்சவாதிகள். மனிதனுடைய பார்வையில் இறையச்சவாதிகளை காட்டும். இந்த உலகத்துல பாருங்க, எல்லாம் பெரிய பக்திமான் என்று தன்னுடைய மனிதனுடைய பார்வையில இறையச்சவாதிகளாக காட்டுவதற்கு பாத்தீங்கன்னா இஸ்லாமா இருக்கட்டும், இந்துக்களா இருக்கட்டும், யூதர்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும், பாருங்க எல்லாம் வேஷம் தான் போட்டிருப்பான். பயங்கர தாடி பெருசா விட்டுருப்பான், இல்ல முடிய பெருசா விட்டுருப்பான், நம்மளை விட கலர் கலரா ட்ரெஸ் போட்டிருப்பான். என்னவா பெரிய இறையச்சவாதியா பார்த்தோன்னு பயங்கரமா தெரியணும். அடேங்கப்பா என்ன இறையச்சம்! எது இறையச்சம் என்பது துணியிலையா இருக்குது? துணியிலும் முடியிலுமா இருக்குது இறையச்சம்? வழங்குதா? மனிதனுடைய பார்வையில் இறையச்சவாதிகளாக காட்டி அவங்கிட்ட இருந்து கறக்கிறதுக்கு உண்டான வழியைத்தான், அதுக்குத்தான் இறையச்சவாதியாக காட்டுறான். மனிதன் அதாவது பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு தான் இறையச்சத்தை காட்டணும். அது யார் இடத்துல?
என்னை படைத்த ரகுமானிடத்துல நான் இறையச்சவாதியாக வாழ்ந்து அவங்கிட்ட கூலி வாங்கணும்னு நினைக்கணும். கூலி வாங்காமல்லாம் அவனும் கிடையாதுங்க, கூலி வாங்கணும் தான். யார்கிட்ட வாங்கணும்? இங்கதான் வித்தியாசம் விளங்குதா? ஏகத்துவவாதி என்பவன் இந்த உலகத்துல எல்லாருக்கும் எல்லாமும் செய்யணும். தன்னால் இயன்றதை தன் பிள்ளைக்கு, தன் மனைவிக்கு, தன் தாய் தந்தைக்கு, அண்டை வீட்டாருக்கு, இறை தூதர் காட்டி தந்த அடிப்படையில் செய்யுங்க, தப்பில்லை. செஞ்சுட்டு நம்ம என்ன செய்யணும்னா அதனுடைய பிரதிபலனை எங்க எதிர்பார்க்கணும்? அல்லாஹ் இடத்துல தான் எதிர்பார்க்கணும். அப்படி அல்லாஹ் இடத்துல எதிர்பார்த்து பாருங்க, பிபி வருமா? சுகர் வருமா? இந்த பிபி எல்லாம் ஏறுது, ஏன் ஏறுது தெரியுமா? இந்த பிள்ளைக்கு இவ்வளவு செய்யறோமே, நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறானே, நம்மளை ஏமாத்திட்டு போயிடுவானே இப்படி நினைக்கும் போது என்ன ஏறும்? என்ன ஏறும்? பிபி ஏறும். கண்டிப்பா புள்ளைய நம்பி, பொண்ணு மனைவியை நம்பி, இந்த உலகத்துல யாரையாவது நம்பி நல்லறங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும், பிபி வரும், எல்லாம் தான் வரும். ஏமாத்துவானே, புள்ள ஏமாத்துவான், கவலைப்படாதீங்க. புள்ள ஏமாத்துவான், மனைவி ஏமாத்துவாங்க, எல்லாம் யாரும் ஏமாத்துறாங்க ஏமாத்தாம போறாங்க, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. என்னை படைத்த ரஹ்மான் என்னை ஒரு காலம் ஏமாற்ற மாட்டான். அவனுக்காகவே இந்த உலகத்துல என் பிள்ளையை நன்றாக கவனிப்பேன். என் மனைவிக்கு நான் இயன்ற வரை எல்லா உதவிகளையும் செய்வேன். என் தாய் தந்தைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த அடிப்படையில் அனைத்தும் செய்வேன் என்னால் இயன்ற வரை. என் அண்டை வீட்டாருக்கு செய்வேன், என்னுடைய நண்பர்களுக்கு, என்னுடைய தோழர்களுக்கு, என்னுடைய சகோதரர்களுக்கு, அனைவருக்கும் என்னால் இயன்றதை நான் செய்வேன். செய்துவிட்டு படைத்த ரஹ்மான் இடத்துல கையேந்துவேன். மானங்கிட்டு போவேனா? மனுஷங்கிட்ட எதிர்பார்த்தா மானங்கிட்டு தான் போகணும். விளங்குதா? உங்களை யார் செய்ய சொன்னா? நான் செய்ய சொன்னேன். உங்களை யார் என்ன படிக்க வைக்க சொன்னா? நானா படிக்க வச்சேன். பையன் நல்லா படிக்க வைக்கணும், நல்லா படிக்க வச்சா பெருசா என்ன தெரியுமா கேட்பா? நம்ம எதுனா ஒண்ணு சொன்னோம்னா இன்னும் ரொம்ப அதையே சொல்லி சொல்லி காட்டிட்டு இருக்கிறீங்க, உங்களை நானா படிக்க வச்சேன், எதுக்கு என்ன பெத்தீங்க? கடைசி அங்க வந்து நிப்பான், எதுக்கு என்ன பெத்தீங்கன்னு வந்து கேட்பான். இதுதான் மனுஷன், ஞாபகம் வச்சுக்கிடுங்க. தயவு செய்து தயவு செய்து யாரையும் நம்பி விடாதீர்கள். படைத்தவனை மட்டுமே நம்பியவர்களாக இந்த உலகத்தில் யார் நல்லறங்கள் செய்கின்றார்களோ அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய பார்வையில இறையச்சவாதிகள். அவர்கள் தான் நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவார்கள். அல்லாஹ்வுடைய அன்பை யார் பெற்றார்களோ அவர்கள் நாளை மறுமையிலே மன்னிப்பை பெற்று சுவனத்திற்கு செல்வார்கள். கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. கவலை நம்ம எல்லாருக்கிட்ட இருக்கா இல்லையா? கவலை யார்கிட்ட இருந்து வருது தெரியுமா? கவலைன்னு ஒண்ணு வருது பாத்தீங்களா? யார்கிட்ட இருந்து வருது? அது ஷைத்தான் இருந்து வருது. வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அலவுன இன் குன்தும் முஃமின். சுப்ஹானல்லாஹ். கவலைப்படாதீங்க, செஞ்சு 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 தளர்ந்து போகாதீங்க. என் மீது நீங்க நம்பிக்கை வச்சிருக்கீங்களா? நீங்கள் தான் என்னுடைய பார்வையில உயர்ந்தவர்கள். கவலைப்படாதுன்னு அல்லாஹ் சொல்றான். நான் கவலைப்பட மாட்டேன். அல்லாஹ் சொல்றான், தளர்ந்து போக மாட்டேன். எல்லாம் தளர்ந்து என்னங்க எவ்வளவு செஞ்சாலும் செஞ்சாலும் இந்த நன்றி கெட்டவங்களா இருக்காங்க, என்னால முடியலைங்க, தளர்ந்து போதுங்க அப்படின்னு சொல்றது கேட்பீங்கல்ல. தளரக்கூடாது மூமின். ஒரு மூமின் தளர்ந்தால் அவன் மூமின் அல்ல.
தளர்ந்து விடாதீர்கள், கவலைப்படாதீர்கள். நம்பிக்கை வச்சிருக்கீங்களா என் மீது, நீங்கள் தான் என்னுடைய பார்வையில் உயர்ந்தவர்கள். மனுஷனுடைய பார்வையில உயர்ந்தவனா காட்டுறதுக்கு சட்டை என்ன, தொப்பி என்ன, என்ன ட்ரெஸ், என்ன நகை, என்ன மனுஷன் முன்னாடி பெருசா காட்டணுமா? என்ன பிரயோஜனம்? படைத்தவன் முன்பாக உயர்ந்தவர்களாக காட்டி வாழுங்கள், நீங்கள் மறுமையில் ஈடேற்றம் பெறுவீர்கள் என்பதுதான் இறைவாக்கு. வகவுலுக ஹக்குன், அல்லாஹ்வுடைய வார்த்தை உண்மையானது. அப்படிப்பட்ட உண்மையான இறையச்சவாதிகளாக, இறைவனுடைய பார்வையிலே உண்மையான இறையச்சவாதிகளாக வாழ்ந்து நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய அன்பை பெற்று சுவனம் செல்லக்கூடிய நன்மக்களாக ஆவதற்கு வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று கூறி எனது முதல் உரைக்கு நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பாத். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப நான் சொன்ன இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு சரின்னு தான் பட்டிருக்கும். நீங்க நினைக்கலாம், இவருக்கு என்ன இருக்கு, என்னமோ வந்து எழுதி வச்சுட்டு ஒப்பிச்சுட்டு போயிடுறாரு, அங்கங்க வாழ்ந்து பார்த்தா தானே தெரியும் அவங்கவுங்க கஷ்டம், இவருக்கு என்ன இருக்குது, இவருக்கு என்ன தெரியும் என் நிலைமை. எனக்கெல்லாம் உங்க நிலைமை தெரியாதுதான், கரெக்டு தான். எனக்கு என்ன பத்தி என் நிலைமை எனக்கே தெரிய மாட்டேங்குது. முடிச்சுட்டு நான் போய் பயான் முடிச்சுட்டு போவானாங்கிறது எனக்கே தெரிய மாட்டேங்குது. அப்ப உங்க நிலைமை என்ன எனக்கு தெரியும், அதை பத்தி கவலைப்படாதீங்க, நீங்களும் கவலைப்படாதீங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு, இவர் சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா அப்படி நடக்க முடியாது அப்படின்னு யார் சொன்னா சைத்தான் போடுறான், உடனே சைத்தான் வந்துருவான். அதெல்லாம் அவர் சொல்லுவாரு, நீ அதெல்லாம் கேட்டுறாது, என்ன அவருக்கு என்ன தெரியும் உன் கஷ்டம், உன் கதை உனக்கு தான் தெரியும், அவர் ஏதோ உளறிட்டு போவார் அப்படின்னு உடனே வந்து நிற்பான். யாரு? நம்ம அம்மா அப்பா, நம்ம புள்ள, நம்ம மனைவிக்கு விட நம்ம பக்கத்துல இருக்கிறது யாரு? யாருங்க இருக்கிறா? அவன் தான். கவனமா இருக்கணும் மூமின். இப்படி ஒரு கெட்ட எண்ணம் வருதுன்னு வச்சுக்க, உடனே அவன் தான் ஐடியா கொடுக்கான்னு நினைச்சுக்கணும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். என்ன செய்யணும்? அப்படி நடக்க முடியாத ஒரு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு சொல்லுவானா? என் குழந்தை எவ்வளவு சாப்பிடுவான், அவன் எப்ப தூங்குவான், அவன் அப்படிங்கிறது பெத்த தகப்பனுங்க பிள்ளைய பத்தி கொஞ்சம் தெரியும். அல்லாஹ்வுக்கு தெரியாத அடையாரை பத்தி, இந்த திருக்குரானை பற்றி, திருக்குரான் படி வாழ முடியுமா முடியாதா என்பது பல ரஹ்மானுக்கு தெரியாதா? அவனுக்கு தெரியும், அவனுக்கு தெரியும். அதனாலதான் இந்த மாதிரி நடங்காங்கிறான். அப்ப என்ன செய்யணும்? அது மாதிரி நடக்கணும், சொல்ற மாதிரி நடக்கணும், கரெக்டு தான். அதுக்கு ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும். என்னன்னா, ரொம்ப கோபம் வருது பாருங்க, அவன் வீரனே கிடையாது. வீரனை அடித்து வீழ்த்துறான் பாருங்க, பெரிய வீரனை அடிச்சு வீழ்த்துறான், அவன் வீரனா? இல்ல. ரசூலா சொல்றாங்க, கோபம் வரும்போது அப்படியே மென்று முழுங்குறான் பாருங்க, அவன் தான் பெரிய வீரனா. கோபம் வருது இல்ல, அப்படி மென்று விழுங்கணுமா, அவன் தான் பெரிய வீரனா. அந்த பயிற்சி நமக்கு எப்படி கிடைக்கும்? யாருக்காவது சொல்லி கொடுப்பாங்களா? சொல்லி கொடுக்குறவங்களுக்கு கோவம் வரும். சும்மா சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கிற, மறுபடியும் நீ அது அப்படின்னு அவரே கோவப்பட்டு சொல்லுவார். கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரே கோவப்படுவார். யாருக்காவது கோவம் வரமா இருக்குமா? அப்ப என்னன்னா, அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டே இருக்கல, உங்களுக்கு கோவமே வராது. அதுக்கு என்ன செய்யணும்? தினந்தோறும் திருக்குரானை படிங்க. படிக்கிற பழக்கம் முடியவில்லை, தினந்தோறும் கேப் கிடைக்கும் போது குரான் படிச்சுட்டே இருங்க.
அரபியில படிச்சா ஒரு எழுத்துக்கு 10 நன்மை. கரெக்டா? இன்னைக்கு செல்போன்ல நான் பெரும்பாலும் செல்போன்ல தான் தினமும் ஒரு ஜூஸ் ஓதிடுவேன். ஒரு அத்தியாயத்தை தமிழ் தர்ஜுமா படிச்சிருவேன் தினம். எனக்கு அதுதான் வேலை. அதை விட்டுதான் அடுத்த வேலையை. ஏன் மறுமைக்கு உண்டான நான் உலகத்துக்கும் செஞ்சுட்டா மறுமைக்கு எனக்கு வேணுமால? அப்ப தினமும் கேப் கிடைக்கும் போது ஒரு வருஷம் ஒரு ஜூஸை ஓதிடுவேன். ஒரு மாசத்துல ஒரு குர்ஆன் முடிஞ்சு போச்சு. ரசூலா சொல்லியிருக்காங்க, ஒரு மாசம் ஒரு குர்ஆன் ஓதுங்க. அந்த வாய்ப்பு உருப்படுத்துங்க, ஏற்படுத்திக்கிடுங்க. அப்ப தினந்தோறும் நீங்க அரபியில படிச்சுட்டே வந்தீங்கன்னா ஒரு எழுத்துக்கு எத்தனை நன்மை? 10 நன்மை கிடைக்கும். அலிஃப் லாம் மீம் ஒரு எழுத்து அல்ல, அது 3 எழுத்து. ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 நன்மையை தருவான் நம்பிக்கை கொண்ட நிலையில ஓதுனா. நேர்வழி நேர்வழி கிடைக்கணும்ல. நேர்வழி எப்படி கிடைக்கும்? தன்னுடைய தாய்மொழியில படிக்கணும். அவர் அவர்கள் மொழியில் புரிந்து கொள்வதற்காகவே அவர் அவர்கள் மொழியில் வேதத்தை இறக்கணுங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு மொழி முக்கியம் இல்ல, ஸ்கிரிப்ட் தான் முக்கியம், புரிஞ்சுக்கணும். நான் எந்த மொழியில படித்தா, உருதுல படிச்சா எனக்கு புரியுமா, தமிழ்ல படிச்சா புரியுமா தர்ஜுமா, இங்கிலீஷ்ல படிச்சா புரியுமா, எதுல படிச்சா புரியும், அந்த மொழியில படிங்க. அல்லாஹ் உங்களோடு பேசுவதை நீங்கள் உணர்ந்தால் தானே. இப்போ நம்ம கிட்ட ஒரு புத்தி இருக்குது, என்னன்னா புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டே இருக்காங்க, யாராவது திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டாங்க, நீங்க சண்டை போட்டே இருப்பீங்களா? ஏய் நாளைக்கு பாஸ் ஜானக்கு பாஸ் பார்த்து இருக்கீங்க அப்படின்னு கூப்பிட்டு வாங்க, எல்லாம் இருக்கீங்களா, என்ன ஒரே சட்டையா இருந்து உள்ள சண்டையா இருந்துச்சு. அட ஒண்ணும் இல்லைங்க, சும்மா ராத்திரி சப்பாத்தி சுடலாமா இல்ல பூரி சுடலாமான்னு ஐடியா போய் சரி வந்துட்டா ஒரு டீ போடுங்க, அம்மாடி ஒரு டீ போடுமா, சண்டையே டீக்கு தான். ஆனா அங்க வந்தோம்னா அப்படியே எல்லாம் மாறிடுவீங்க. அந்த 100% கோபம் அப்படியே சொர்றன்னு இறங்கி நார்மல் நிலைக்கு வர்றீங்களா இல்லையா? வர்றீங்களா இல்லையா? தப்புன்னு சொல்ல, அப்படிதான் வரணும். அப்போ ஒரு மனிதன் என்னை பார்த்து அசிங்கமாக கேவலமாக நினைப்பான் என்று நினைச்ச உடனே நம்ம கோபத்தில தூக்கி போட்டுட்டு நல்லவங்களா மாறுறோமா இல்லையா? அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும், அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும், நாளை மறுமையில எனக்கு சொர்க்கத்துக்கு நான் செல்ல வேண்டும், என்னை வல்ல ரஹ்மான் பார்த்து கொண்டிருக்கிறான் வந்துருச்சுன்னா எனக்கு கோபம் வருமா? அத கோபமே படக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்ல. ரசூலா கோபம் இல்லையா? பெரும்பாலான மனிதனோட கோபம் எப்படி இருக்கு? எப்படிங்க இருக்கு? ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாததுக்கும் கோபம் இருக்கு. அந்த கோபத்தை எல்லாம் விட்டு விட்டு இறைவனுடைய அன்பை பெற்றவர்களாக வாழணும்னா தர்ஜுமா படிங்க. தர்ஜுமா படித்து விட்டால், படித்துக் கொண்டே வந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான், உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் உணர்ந்து 24 மணி நேரமும் நல்லவர்களாக வாழுவோம். அப்படி யார் 24 மணி நேரம் நல்லவர்களாக வாழ்கிறார்களோ அது அஃபுலகல் மூமினின், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டால் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்படிப்பட்ட வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக ஆவதற்கு குர்ஆனை தன்னுடைய தாய்மொழியிலும் அரபியிலும் படித்து இறை அன்பை பெற்று நாளை மறுமையிலே சூனம் செல்லக்கூடிய நன்மக்களாக ஆவதற்கு வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று கூறி முடிப்பதற்கு முன்பாக, சென்ற வாரம் ஜும்மாவுடைய வசூல் 2 மாவட்டங்கள் நாகப்பட்டினம், திருப்பூர் மாவட்டத்துக்கு கொடுப்பதாக உங்களுக்கு அறிவித்திருப்பார்கள். உங்களுடைய பொருளாதாரத்தை அதிகம் அதிகமாக இன்றைய ஜும்மா உரைக்கு பிறகு, தொழுகைக்கு பிறகு நிர்வாகிகளிடம் வந்திருப்பார்கள். உங்களுடைய பொருளாதாரங்களை அதிகமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொண்டு இந்த உரைக்கு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.